AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் எப்பவுமே வந்து ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 45 டேஸ் எடுத்துப்பாரு. அதாவது 45 நாள் எடுத்துப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் செவ்வாய் பகவான். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பெயர்ச்சி நடைபெறுது. ரொம்ப விசேஷமான இந்த பெயர்ச்சி நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது அக்னி சர்ப்ப யோகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிம்மராசின்னும் போது சூரிய பகவானுடைய வீடு. அங்க வந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைஞ்சதுனால ஆல்ரெடி அங்க யார் இருக்கா? நம்ம கேது பகவான் இருக்காரு. சோ செவ்வாயும் கேதுவும் இணையறது பாத்தீங்கன்னா அக்னி சர்ப்ப யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அக்னி சர்ப்ப யோகம் வந்து நல்ல ஒரு நற்பலன்களை உண்டு பண்ணும்னு கூட சொல்லலாம். இந்த அக்னி சர்ப்ப யோகத்தால துலாம் ராசிக்கு 45 நாட்கள் என்னென்ன பலன்கள் நடைபெறுதுன்றத வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம் சொல்லி சொல்லுவாங்க. ஆல்ரெடி துலாம் ராசிக்கு குரு பார்வை இருக்கு, சொல்லவே வேண்டாம். இதுல வந்து செவ்வாயும் வந்து 11ல உட்கார்ந்து இருக்காரு. அதாவது எந்த விதத்துலயும் பாத்தீங்கன்னா பண புழக்கம் இவங்களுக்கு அதிகம் இருந்துகிட்டே இருக்கும். கையில பணம் இல்லைன்னு சொன்னா துலாம் ராசிக்காரர்கள் யாராவது பணம் இல்லைன்னா நம்பவே நம்பாதீங்க. கையில பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாட்களாவே வந்து வேலையில பாத்தீங்கன்னா இன்கிரிமெண்ட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமான இன்கிரிமெண்ட் வரதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாட்களாவே வந்து எனக்கு வேலையில வந்து வேற வேலை மாறலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா வந்து வேற வேலைக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்குது. அதே மாதிரி இடம் பெயரலாம், இந்த ஆபீஸ் விட்டு வேற இடம் போலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லலாம். கடன் மேல கடன் வாங்கிட்டு இப்போ இந்த 45 நாட்களுக்குள்ள என்ன நடந்துட போகுது, முடிவே இல்லைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த 45 நாட்களுக்குள்ளேயே நீங்க நினைச்சதை விட அதிகமான பணப்புழக்கம் உங்க கையில நடமாட போகுது. உங்க வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நகையே இல்ல, ஒரு நகை கூட இல்ல, எல்லாம் அடக்கடையில தான் இருக்குன்னு நினைச்ச துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ உங்க வீடு தேடி நீங்க வச்ச நகைகள் எல்லாமே வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதாவது லட்சுமி தேவி உங்க வீட்டு வாசக்கதவை தட்ட போறாங்க. சோ ரெடியா இருந்துக்கோங்க லட்சுமி தேவியை வரவேற்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாட்களாவே குழந்தை இல்ல, கல்யாணம் ஆகலன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம், அதாவது எப்படா திருமண சாப்பாடு போட போறேன்னு எல்லாருமே கேட்டு கேட்டு காதே அவிஞ்சு போச்சுங்க, என்னால கேட்க முடியலன்னு யோசிச்சுட்டு இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்க போய் சொல்ல போறீங்க, கண்டிப்பா என் கல்யாண சாப்பாடு போட போறேன் வாங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைய துலாம் ராசிக்காரர்கள் பண்ண போறீங்கன்னு கூட சொல்லலாம். அபரிதமான லாபம், எங்க இருந்துதான் அவ்வளவு லாபம் வருதுன்னு தெரியாது. தொழில்ல ரொம்ப நாளாவே பிசினஸ்ல வந்து நஷ்டத்தை நான் பார்த்தனே தவிர லாபத்தை ஒரு நாள் கூட பார்க்கலன்னு ஏங்கிட்டு இருந்தேன். இந்த சிறு தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்களுக்கா இருந்தாலும் சரி, அதாவது எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அபரிதமான ஒரு லாபம் வந்து கண்டிப்பா கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில.